நான் வந்து இதை ஒரு வழியில் வந்து உஷார் பண்ணேன். அதாவது செடி வந்து வளர்ந்துருந்தது, அதனால இதை கீழே கொட்டுறேன். இப்படி அதே தானே, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே, 395 ரூபா. அப்படின்னா இதை வந்து நம்ம கையில் பிடிச்சி ஒரு மணிக்குள்ளே தான் இந்த சாமந்தி செடியை வந்து வச்சோம், பறிச்சது. ஏன் கால் வலிக்குதா?
ம், எஸ்.
ப்ரெட்டை ஃப்ளாட்டாக காட்டு. ஆச்சி. Hi friends, welcome back to my channel rajigowthaman kitchen. இன்றைக்கி வந்து நீங்கள் நான் மார்னிங் டு நைட் வரைக்கும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற ரொட்டீன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த vlogனாலே கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால 20 மினிட்ஸ்க்கும் ஒவ்வொரு vlog வந்து அதிகமாக தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ கட் ஷார்ட் பண்ணி எப்படி கொடுக்க முடியும், எப்படி என்டர்டெய்னிங்காக இந்த vlog கொடுக்க முடியும் அப்படின்னு நான் யோசிக்கிறேங்க. இப்போ வந்து நான் மார்னிங் ஆனந்த பவன் வந்திருக்கேன். பனையூரில் இருக்க ஆனந்த பவன் வந்திருக்கேன். பிரஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு தாங்க வந்திருக்கேன். சரி, நம்ம உள்ளே போய் இப்போது பிரஞ்சை முடிச்சுட்டு அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன் இவ்வளோ சந்தோஷம் உனக்கு?
என்ன, எனக்கு சந்தோஷம்லாம் இல்லை.
என்ன சாப்பிட்லாம்? இங்கே வந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம அடையார் ஆனந்த பவன் என்ன சாப்பிட்லாம்?
எனக்கு கீ தோசை தான் வேணும்.
12:30 ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் ஐட்டம்ஸே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். துவையல் ஏதோ இல்லை, துவையல், ரசம், காரக்குழம்பு, தயிர். இது பாரு, ஸ்வீட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல், பட்டாணி மசாலா இங்கே வச்சுருங்க. கீரை கூட்டு, இது என்னது, சாம்பாரா? இந்த குருமா இன்னொன்று கொண்டு வந்துருங்க. பீன்ஸ் கேரட் பொரியல்.
சப்பாத்தியை பாரு.
சப்பாத்தி என்ன ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இது உனக்கு பத்துமா?
ஆமா, அதான். பத்தலைன்னா இன்னொன்று கேட்டுக்கலாம்.
கேட்பீங்க கேட்பீங்க, நல்லா கேட்பீங்க. இங்கே பேர் ரைத்தா இருக்குது பாரு, இதை தொட்டுட்டு சாப்பிட்டு நல்லாயிருக்கும், புரியுதா?
ஆ, ஐயோ பாருங்க சப்பாத்தி.
இந்த குருமாவோட இதை வந்து தொட்டுட்டு சாப்பிட்டு. சப்பாத்தி நல்லா இருக்கா? சாஃப்டாக இருக்கா? சாஃப்டாக தான் இருக்குது.
சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ 12:30 அப்படிங்கிறதுனால எல்லாரும் மீல்ஸ் சாப்பிட வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தான் வந்து சப்பாத்தி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம்.
பாருங்க, மூணு லேயரையே ஒராச்சும் ஒரே சப்பாத்தியா இருக்கு.
3 லேயராக இருக்கா?
இதோ பாருங்க, லேயர் பிரிஞ்சு.
ஆமாம், மடித்து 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 விட்டுட்டே இருந்திருப்பாங்க போல இருக்குல்ல.
இதோ பாருங்க, மூணு லேயர் இருக்கு பாருங்க.
ஆமாம். சரி, நான் என்ன ஆர்டர் பண்ணுறது? பனையூரில் இருக்க அடையார் ஆனந்த பவனுக்கு நாங்கள் இப்போது லஞ்சு சாப்பிட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பனையூரில் ஒரு அடையார் ஆனந்த பவன் புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இது ஓப்பன் ஆகி ஒரு 8 மந்த்ஸ்க்கும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது காலையில் டிஃபன் வந்து 10:30யோட முடிஞ்சிரும் போல இருக்கு. நாங்கள் வந்து ஸ்லோவாக லேட்டாக எழுந்திருச்சு கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. டிஃபன் சாப்பிட்லாம் டிஃபன் சாப்பிட்லான்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கடைசியில் வந்து தள்ளு வண்டி எல்லாமே க்ளோஸ்ட் ஆயிடுச்சு. டிஃபன் ஐட்டம்ஸும் கிடைக்கல. ஸோ வந்து ப்ரன்ச் அப்படின்னு சொல்லுவாங்க சென்னையில். இப்போ இது ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அதாவது ப்ரன்ச், பிரேக்ஃபாஸ்ட் வந்து லேட்டாக சாப்பிட்றது, லஞ்சை வந்து முன்கூட்டியே சாப்பிட்றது. லேட்டாக எழுந்திருக்கிறது தான் இதுக்கு ரீசன். லேட் நைட் நேற்று வந்து நிறையா ஒர்க் இருந்துச்சு எங்கள் வீட்டில். அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் ப்ரன்ச் சாப்பிட வந்திருக்கோம் ஆனந்த பவனுக்கு.
அது பரவாயில்ல.
கப்பு எல்லாமே எப்படி க்ளீனாக நீட்டாக சாப்பிட்ருக்காங்க பாருங்கள்.
இது
தட்டு கூட க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீ தான் ரைத்தாவை மிச்சம் வச்சுருக்க.
ரைத்தா எனக்கு பிடிக்காது.
இன்னும் எனக்கு வரல.
எனக்கு சப்பாத்தி.
ஆலு பரோட்டா, ஆலு பரோட்டா குருமா உஷார் பண்ணியாச்சு. சப்பாத்தி கொடுத்தது. நீ ஒன்று எடுத்துக்கிறியா? என்னால் நான் மூணுத்தையும் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பேர் ஒரு இது ஓகேவா?
அதில் மிளகா இருக்க வேற கொடுங்க.
மிளகாவை எடுத்து போட்டுரு. வந்து ஆலு பரோட்டா, ஆலு பராத்தா அது வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வெறும் ரைத்தா மட்டும்தான் கொடுத்தாங்க. என் பசங்களுக்கு வந்து ரோட்டி கூட குருமா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து நான் ஒரு கப் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் ஆலு பரோட்டா சாப்பிட போகிறேன். ஸ்வீட்டாக காரமாக இருக்குது. Not bad, சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பன்னீர் பட்டர் மசாலா இருந்தால் நல்லாயிருக்கும். தீபாவளி கிஃப்ட் ஐட்டம்ஸ்.
கை காய வைக்கிற பண்ண.
இந்த நீலாங்கரையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸ்னு ஒன்று இருக்கும். ஏதாவது ஒன்றுனா நான் வந்து அங்கே தாங்க வாங்குவேன். அதாவது இந்த ஐஸ்வர்யா ஸ்டோர்ஸில் ஓரளவுக்கு எல்லா ஐட்டம்ஸும் வந்து கிடைக்கும். இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு. பூ பறிக்கிறதுக்கு தட்டிலேயே பறித்து பறித்து வீடியோ போட்டுட்ருக்கேன். சரி, ஷார்ட்ஸில் வந்து பூவை வந்து கூடையில் பறித்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். பொதுவாகவே கூடை ஒன்று தேவைங்க. பூ பறிக்க நிறையா பூ வருது. 2 தட்டு 3 தட்டுன்னு எடுத்துகிட்டு வரதுக்கு பதிலாக நாம் காற்று போகிற மாதிரி ஒரு பூ கூட இருந்தால் நல்லாயிருக்கும். ஐயோ என்ன கார் இப்படி குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணேன். ஆனால் இந்த ஒட்டுமொத்த ECR முழுக்க திருவான்மியூர் கிராஸ் பண்ணுற வரைக்கும் அந்த பூ பறிக்கிற கூடை வந்து இல்லைங்க. இப்போ வந்து நான் அடையார் போகிறேன். அடையாரில் அந்த ஓலையினால் பின்னப்படுற ஒரு கடைங்க மாதிரி 2-3 இருக்குங்க அடையார் டிப்போவில். அங்கே போய் இருக்குமா அப்படின்னு பார்க்க போகிறேன். இந்த 2 சாமந்தி செடி என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து இதை ஒரு வழியில் வந்து உஷார் பண்ணேன். சரி, இந்த பூஜை கூட வாங்க போகிறோம் பார்த்தீங்களா, வாங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து வச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி வேரோட நம்ம ஒரு சில செடிகள் வந்து நம்மளுக்கு எடுக்கும் போதோ இல்லை கிடைக்கும் போதோ உடனே தொட்டியில் வச்சிடணுங்க. இல்லைன்னா இது வந்து வளராமல் போகும். ஸோ இதை வந்து நான் தொட்டியில் வச்சுட்டு பூஜை கூட வாங்க போகலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வச்சிடலாம். வேஸ்ட்டு மண்ணு தாங்க இது. அதாவது செடி வந்து வளர்ந்துருந்தது, அதனால இதை கீழே கொட்டுறேன். இப்படி இந்த மண்ணில் நம்ம வந்து வைக்க முடியும், அதனால வச்சுக்கலாம். இது எல்லாமே இறுகி போயிருக்கு. மழை வரத்துக்கு முன்னாடி அள்ளிடணும். இன்னும் கொட்டவே முடியல. பிடிச்சி பிடிச்சி கீழே மண்புழு வரும். 2 பேக்கெட் இருக்கு, எடுத்துட்டு வாயா.
இப்போ தானே மேலே வந்து திருப்பி எப்படி நான் கீழே போகிறேன்?
பேசாத.
இந்த வெறும் மண்ணில் வைக்கிறது எப்படின்னு தெரியலையே. ஒரு 2 பேக்கெட் போட்டால் கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு வரியா?
எனக்கு மூச்சு வாங்குது.
சரி, இந்த வெறும் மண்ணிலே வச்சிருவோமா? போகிறப்ப பார்த்துக்கலாம் அப்புறமா.
வேரோடய பிடிங்கிட்டு வந்துட்டீங்களா?
அது சூப்பராக வரும். இப்போ
என் செடி
இதோ இந்த க்ரோ பேக்கில் தான் வைக்க போகிறோம்.
இது வளராதோ?
மண்ணை உடச்சிட்டு அப்படியே அந்த க்ரோ பேக்கில் போட்டுக்க வேண்டியதான். மண்ணை அப்படியே வச்சா மண் ஈரப்பதமாக இருக்குது நல்லா. 12 × 12 இன்ச்சு க்ரோ பேக்கில் வச்சிடலாம். கொஞ்சம் இடம் விட்டு வைக்கலாம், ஃப்யூச்சரில் மாட்டுச்சாணம் போடுவோம்.
பக்கெட்டில் போட்டு வைக்கவா?
ஷூவை துவைக்கிறதுக்கு மட்டும் கீழே இப்போ போகிறாங்கிற பக்கெட்டை எடுத்துக்கிறதுக்கு எனக்கு மண்புழு
என் மூச்சு இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். நான் கீழே போயிட்டு அதான் நீ வரும்போதே எடுத்துட்டு வரேன்.
உரம் கொடுத்துருந்தா அதோட ஆட் பண்ணியிருக்கலாம்ல. வரும்போதுனா நான் மண்ணை அள்ளிட்டேனே,
அப்படியா?
வைக்க போகிறேனே. இப்போ
இப்போ எனக்கு மூச்சு வாங்குச்சு. இப்போ நல்லா இருக்கு.
இதை நான் வச்சுட்டு இப்போ பூஜை கூட வாங்க போகிறேன். இனிமேல் திருப்பியும் கொட்டி எப்படி கலக்கிறது? இதை வைக்கலாம்.
அவ்வளோதான் வச்சாச்சு. பூவாளியில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து மேலாக்க ஊற்றினா அது நின்றுடும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நிழலில் வைப்போம். 2 நாள் கழித்து இதை பாருங்க, பாருங்கள், பக்கத்துலேயே ஒன்று நல்லா நிமிர்ந்துருக்கு பாரு, நிழலில் வச்சுதான். ஆனால் பள்ளமே பறிக்க முடியல. இதையும் வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். 2 சாமந்தி பூச்செடியையும் வச்சாச்சு. இப்போதைக்கு இது இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி விடுறோம் வேருக்கு. நாளைக்கெல்லாம் சூப்பராகிடுங்க. இது என்ன கலர்னு ஃப்யூச்சரில் அவசியம் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதை நனைக்கணும், அதனால் நம்ம மேலேயும் தண்ணி விடணும். இலையெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்ல, அதனால் எடுத்து விட்டுக்க வேண்டியதான். இது எடுங்க, இது தாங்க. இது பறக்காது இல்லைப்பா, இதுவே கொஞ்சம் ஆழமாக பூ தான் வச்சுருக்காங்க பாரு.
இது
இதுவே கொஞ்சம் பள்ளமாக கொடுங்களேன், இது இன்னும் கொஞ்சம் நீட்டாக உள்ள.
நீட்டாக இல்லை.
இல்லை, இதுக்கு கீழே இருக்கிறது அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். எடுங்க. இது ரெண்டும் செட்டாக தான் வருமா?
இல்லை, தனியாக இருக்குது.
கீழே இருக்கிறது இங்கே பாரு, இது எல்லாமே பூ பறிக்கிற கூட தான். அவர் அழகழகாக இருக்கு பாரு எல்லாம். இதில் எது நம்ம தோட்டத்துக்கு செட் ஆகும்? இது பாரு, இதுவும் பூ பறிக்கிற கூட தான். இது பாரு, இது கரெக்டாக இருக்கும்ல? இப்படி மாட்டிட்டு போகலாம். இது ஒன்று வச்சுக்கலாம். வேற ஆப்ஷன் இதெல்லாம்
இதுவும் பறிக்கலாம்.
பறிக்கலாம்ல. இது ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கு. 160 ரூபாயாம். இது எவ்வளோ?
395.
இது எதுலங்க செய்கிறாங்க? இது மூங்கில் தான் இல்லை?
மூங்கில்.
இது நல்லா ரொம்ப நாள் வரும்.
ஆமாம், லைஃப்.
இதே சைஸ்க்கு இது ஒன்று எடுங்க, இந்த மாதிரி.
ஓவல் இல்லை, ஸ்கொயர் தருவா.
ஆ எடுங்க. இதெல்லாம் நிறையா பூ பறிக்கலாம் போல இருக்குல்ல. அதுவும் 395 ரூபா தானா? அவ்வளோ பெருசாக இருக்கே.
ஆமாம்.
இது கொஞ்சம் அழகாக நெஞ்சிருக்கிறதுனால. ஐயோ, இது வேலைக்கு ஆகாது போல், பறக்கும் போல இருக்கே. இது 165 ரூபா. இது ஓரளவுக்கு ஓகே இல்லை? இது அதை விட பெருசு. இது எவ்வளோங்க? இது
495.
495.
அதான் நான் சொன்னேன்.
இது 1150 ரூபா. ஓ, குழந்தைங்கள வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கா இது?
வைப்பாங்க, சிப்ஸ் கொடுப்பாங்க.
ஓ, ஃப்ரூட்ஸு எல்லா பர்பஸ். அதே எடுத்துப்போமாடா. இது பாரு, இது ஏதோ ஒன்று.
இல்ல, நானே படுத்துக்கலாம் போல இருக்கே.
நீயே படுத்துக்கலாம். ஆமாம், குழந்தைங்கள படுக்க வச்சு எடுத்துகிட்டு போகிறது தான் அது. சரி, அதே எடுத்துப்போமா? ஒரு தடவை பூ பறிக்கிறது கரெக்டாக இருக்கும்ல. இங்கே பாரு, நல்லா பாருடா, வேறு ஏதாவது இருக்க போதே.
இது
ஆ, வேறு எதுவும் இருக்க மாதிரி தெரியலையே. இது எதுக்குங்க இது? இது பேக்கா இது? சரி, இதையே எடுத்துக்கிறேன். ப்ரைஸ் குறைச்சலாம் வராதா? அதே தானே.
ஒரே ரேட்.
ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே, 395 ரூபா.
நல்லா இருக்கும் லைஃப்.
லைஃப் வரும். சரி, இந்த இதுக்குள்ளே போனாதான் மாடி தோட்டமோட சப்ஸ்கிரைபர் வீடு வருதுங்க. அவங்க பேர் வந்து தேவி. அவங்க எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, பேர்ட்ஸ் நிறையா ப்ரீட் ஆகி லவ் பேர்ட்ஸு நிறையா குட்டி போட்டிருக்கு, நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
குஞ்சு போட வச்சு.
என் பசங்க லீவில் வந்து என்னை ரொம்ப தொல்லை பண்ணுச்சுங்க.
எனக்கெல்லாம் நான் தான்
அவங்க தான் கேஜோடு கொடுக்குறாங்களே, நீங்கள் ஏன் வந்து வாங்க மாட்டுறீங்க, பார்த்து வாங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இதுக்கா குனிய சொன்னாங்க. இல்லைன்னா குனிய
காலையில் ஃபோன் பண்ணேன், மேலே குனிஞ்சு வா, மேலே இடிக்க போகுது, சரி நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
எனக்கு குனியவே தேவையில்ல. முடிஞ்சுதான் வருமா? ஏன்னா
சரி வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. இப்போ நம்ம வந்துட்டோம். பேர்ட்ஸ் சத்தமும் கேட்குது பாருங்கள்.
வேண்டாம், அதிலே வச்சுக்கோங்க.
இல்லைங்க, ஒரு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம கையில் பிடிச்சி,
நம்ம கையில வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. க்ளவுஸ் போட்டீங்கன்னாக்கா பிரச்சனையே இல்லை, கடிக்காது.
நீங்கள் க்ளவுஸ் போட்டுப்பீங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
எப்படி, என்ன ஹேண்ட் க்ளவுஸு திக்காக இருக்குமே அதுவா?
திக்கா இருக்கும்ல, அதான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கையை பிச்சு புடுங்கிரும்.
தண்ணி வச்சுருக்காங்க. அப்படியா?
கண்டிப்பா.
என்ன பாப்பா, நான் மாற்றலாம் மாட்டேன், நீ தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்னைக்கை விட இன்னைக்கு எப்படி இருக்கு?
என்னது?
புளியோதரை அன்னைக்கு சாப்பாடு குழஞ்சிச்சு,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்டான்ல.
இல்ல இல்ல, அதுதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு.
அப்படியா? இல்லையே, சாப்பாடு நிறையா இருக்குன்னு நினச்சி ஊற்றிட்டேன். கடகடன்னு சாப்பிட்ற, ரொம்ப பசியாக இருக்கியோ?
என்ன கிடைக்குமா?
ஐயோ, சரியான ஆளாக இருப்ப போல இருக்கே நீ.
வாயை மூணு இருக்கா என்ன வாய்?
ஆ, எப்படி தான் உன்னை மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியலையே. உனக்கு ப்ரெட்டு ஜாம் பிடிச்சிருக்கா? காலை மடித்து சப்பளங்கால் போட்டு சாப்பிடு.
ம்.
ம், சப்பளங்கால் போடு. ஏன் கால் வலிக்குதா?
ம், எஸ்.
ப்ரெட்டை ஃப்ளாட்டாக காட்டு. ஆச்சி ஜாம். சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு 6 மணி இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு 12:30லேருந்து 1 மணிக்குள்ளே தான் இந்த சாமந்தி செடியை வந்து வச்சோம். அதாவது என்னோடய வேலைகளில் நான் இதையும் செஞ்சேன்னு. பாருங்கள், இது எப்படி நிமிந்துருச்சு பாருங்களேன் அழகாக. இது கூட இன்னொன்று வச்சோமா, அதுக்கு பாருங்கள், இது இப்போ தான் நிமிந்துட்டு வருது. ஸோ இது வந்து செட்டில் ஆகிடுச்சு. இதுவும் காலையிலெல்லாம் பார்த்தா சூப்பராக வந்துடும். இப்போ இந்த ரெண்டு சாமந்தி செடியும் எப்படி வந்துச்சு பாருங்கள். ஸோ நம்ம எதுவுமே வேரோடு எடுத்துகிட்டு வரும்போது உடனே வச்சிடணுங்க மண்ணில். ஒரு நாள் நம்ம விட்டு வச்சா அது வந்து பிரச்சனை. அதுக்கு தான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். பறிச்சது. இதை வந்து நம்ம இரு இரு இப்போ இந்த கூடை வாங்கிட்டு வந்திருக்கோம்ல. கையால் எடுத்து வை, கூடையில் வை, பூஜை கூடையில். ஒன்று ஒன்றா வச்சா எப்படி?
அதான் நான் எடுத்து காட்டுறேன்.
கையடா கையடா, நான் காமிக்கிறேன். நான் பாதி எடுக்கிறேன், இரு. பாதி இந்த மாதிரி அள்ளி எடுத்து இந்த பூக்கூடையில் எடி போட்டால் எப்படி இருக்கும்ல. அது எவ்வளோ இருக்குது பாரு. நம்ம பெரிய கூடையாக வாங்கிட்டோமோ?
ம்.
சரி பரவாயில்ல. கூடை நிறையா பூ எடுக்கிறதுக்கு பறக்காது இல்லை, பறக்காது.
ம்.
ஒரு சின்ன கூடையாக வாங்கியிருக்கலாம் போல இருக்குது. அதை போட்டு ஏதோ சாப்பாடு பிசைகிற மாதிரி பிசைகிற. இங்கே இந்த கிருஷ்ண கமலம் மூடவே இல்லை பாரு, நேற்று பறிச்சது.
ம்.
ஆனால் செம்பருத்தி வந்து லைட்டாக திறந்துருக்கு. இன்றைக்கும் மேலே பூ இருக்குது. இங்கே இது ரோஜா மல்லி. சரி, இப்போ அரேஞ்ச் பண்ணு சாமிக்கு. பூஜை கூட எடுத்துகிட்டு போய் அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
நோ.
இந்த மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஆ வா வா வா. தட்டு எதுக்கு திருப்பியும்? அதுக்கு தான் பூஜை கூடையாச்சே. ஓ, பழைய பூக்களை எடுக்கிறதுக்கா? பழைய பூக்களை நீ எடுக்காமையே ஆத்திர அவசரத்தில் விளக்க ஏற்றிட்டீங்க. ம், ஏன்பா அதை எப்படி விடுக்க முடியும்?
விடுங்க விடுங்க.
இங்கே பாரு, பழைய வெத்தலெல்லாம் ஏதோ இருக்குது பாரு, அதை எடு. காஞ்சி போனது அதெல்லாம் எடுத்துரு.
இந்த பாக்கெட்டு.
பேக்கெட்டில் வந்து குங்குமம்லாம் இருக்குது, அதனால் அதை இது பண்ணாத. அந்த ஆயில் பேக்கெட்டில் ஆயில் இருக்கா பாரு, விளக்கில் ஊற்றிரு.
இருக்கு காய்.
ம்,
தள்ளுங்க. யாருமே யாராச்சும் ஓப்பன் பண்ணி பார்த்து.
லவ் பேர்ட்ஸ்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சுங்க. பாத்திரமும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அவங்களுக்கு ப்ரெட்டு புளியோதரையெல்லாம் ஈவினிங் தான் அவங்க சாப்பிட்டாங்க என் பசங்க. ஸோ வந்து நான் நைட்டு எக் ஆம்லேட் சாப்பிட்டு முடிக்கலான்னு பார்க்குறேன். ஓவரால் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கான vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மார்னிங் டு ஈவினிங் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பல என்டர்டெயின்மெண்டான வீடியோஸ் பார்க்குறதுக்கு rajigowthaman kitchen சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுங்க.